நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று எல்லோரும் ரிசல்ட் பார்த்துட்டீங்க. ரிசல்ட் பார்த்துட்டு எல்லாருமே ஒரே ஒரு கொஸ்டின், இந்த கட் ஆஃப் எடுத்து இந்த மார்க் எடுத்துக்கிறீங்க, நான் செலக்ட் ஆகணும்னு சொல்லி கேட்குறீங்க. பாஸுங்கிறது வேறு, நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ளே போகிறங்கிறது வேறு. அது ஃபஸ்ட்டு எல்லோரும் புரிஞ்சுக்கிங்க. மேக்ஸிமம் எல்லாருமே தமிழில் ஒரு 40% மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் பியோட பேப்பர் கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா. ஓவராலாக உங்களுக்கு வந்து ஓஏ எக்ஸாமில் 99க்கு, அதே போல் ஜூனியர் சீனியரில் 169க்கு உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஒரு கொஸ்டின் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் மேக்ஸிமம் நல்ல மார்க் தான், ஓகேங்களா. கவலைப்படாதீங்க, நல்லா பண்ணீங்க, கங்க்ராச்சுலேஷன், நல்லா பண்ணாங்க. நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது, டிஎன்பிஎஸ்சி சைடு நிறையா இருக்குது, ஓகேங்களா. எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நிறைய பேர் நல்ல ஸ்கோர் நினச்சிருந்தாங்க. அஃபிஷியல் மார்க் பார்த்தோன்னு நிறைய பேர் நல்ல ஸ்கோர் சொன்னாங்க. ஆனால் இப்போ மார்க் வரும்போது ரொம்ப கம்மியாக வந்திருக்குது நிறைய பேர் சொல்கிறீங்க. இருந்தாலும் ஓகே, பரவாயில்ல விடுங்க, நமக்கு நிறைய சான்ஸ் இருக்குது தானே. நிறைய பேர் நம்ம நேற்று லிஸ்ட்டு கேட்டிருந்தோம், அதில் ஓவராலாக நிறைய பேர் நல்ல ஸ்கோர் தான் சொல்லிக்கிறீங்க, ஓகேங்களா. நம்ம ரெண்டு செட் ஆஃப் இது எடுத்து வச்சுக்கிறோம், ஓகேங்களா. எல்லாருமே மேக்ஸிமம் நல்ல ஸ்கோர் தான் பண்ணிக்கிறீங்க. எல்லாமே ஜூனியர் சீனியரில் மேக்ஸிமமான ஸ்கோரெல்லாம் 160க்கு மேலே நிறைய பேர் எடுத்து வச்சுக்கிறீங்க. கங்க்ராச்சுலேஷன், சூப்பருங்க. அதே போல் ஓஇ எக்ஸாம், சிஏ இதில் எல்லாமே மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்து நான் செக் பண்ணதில் பார்த்தா 95க்கு மேலே நிறைய பேர் 90 to 95க்குள்ளே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்கிறீங்க. மேக்ஸிமம் எந்த கட் ஆஃப் யாராலையுமே அனலைஸ் பண்ண முடியாது. நாங்கள் சொல்கிற ஒரு கட் ஆஃப்லாம் சும்மா உங்களோட எங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்லுவோம். ஆனால் அஃபிஷியல் கட் ஆஃப் வந்து இன்னும் 1 or 2 டேஸில் வரும். வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா. அது தெரிஞ்சு வச்சுங்க. அது போல் நிறைய பேர் கேட்குறீங்க வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமான்னு சொல்லி. கம்பல்சரி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் மேக்ஸிமம் இருக்குது, ஓகேங்களா. மறுபடியும் எல்லா ப்ராசஸ் ஃபஸ்ட்லேருந்து பண்ணுறனால சப்போஸ் வேக்கன்சி இருந்துச்சுன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதே ஃபர்தர் டீட்டெயில் நம்ம அதெல்லாம் பின்னால் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு நேற்று நம்ம ஃப்ரீ இன்டர்வியூ ஷெடியூல் போட்டிருந்தா நிறைய பேர் வந்தீங்க. அங்கே என்னென்ன ப்ராசஸ் பார்க்கணும்னு சொன்னோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு செல்ஃப் இன்ட்ரோ பற்றி சொன்னோம். செல்ஃப் இன்ட்ரோ எப்படி அவங்ககிட்ட மற்றவங்கிட்ட பேசணும்னு சொல்லி பார்த்தோம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட மிக முக்கியமானது பார்த்துக்க சொன்னோம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டை பற்றியெல்லாம் டீட்டெயில் தெரிஞ்சுக்க சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க என்ன எஜுகேஷன் முடிச்சுக்கிறாங்க அதை பற்றி ரிலேட்டடாக கொஞ்சம் தெரிஞ்சுக்க சொன்னோம். இதையெல்லாம் தான் பார்த்தேங்க. அதுக்கப்புறம் ஓஏல வந்து ப்ராக்டிக்கல் ரவுண்டில் என்னென்ன கேட்கலாம், இதனால் வரைக்கும் என்னென்ன கேட்டாங்கன்னு சொல்லி நம்ம அதெல்லாம் பார்த்தோம், ஓகேங்களா. மாலை வெற்றிலையில் மாலை கட்டுறது, அப்புறம் மாவிலையில் தோரணம் கட்டுறது, இதையெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் நீங்கள் டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஒரு ஃபைலை ஆப்ரேட் பண்ணுறது, ஒரு ஃபைலை கோர்க்கிறது, அதே போல் ஒரு ட்ரெஸ் கொடுத்து ஊக்கு வைக்கிறது, பட்டன் வைக்கிறது, இதையெல்லாம் ஏன் டெக்னிக்கலாக வைக்க சொல்கிறாங்கன்னா ஃபைல் ஒரு சில டைம் தைக்கிற மாதிரி வரும், அதெல்லாம் நீங்கள் எந்த ப்ராசஸில் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்க்கறதுக்காக, ஓகேங்களா. இதெல்லாம் தாங்க நடக்கு. இது ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கு, இது ப்ராக்டிக்கல். எப்போ அடுத்தது நமக்கு என்ன தெரியும்னா, யார் யார் வந்து எக்ஸ்பர்ட் கட் ஆஃப் வரீங்க, எக்ஸ்பர்ட் ஓஏ போஸ்ட்டுக்கு என்ன கட் ஆஃப் இருக்கிறீங்க, ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கு கூப்பிடுன்னு சொல்லி வரீங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து வைவாக்கு வந்து யார் யார் இந்த கட் ஆஃப்குள்ளே இருக்கிறீங்க எலிஜிபிள் சொல்லி வரும். நெக்ஸ்ட்டு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு வருங்க. எந்த பேட்ச் அன்னைக்கு இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு உங்களுக்கு வந்து எந்த பேட்ச் அன்னைக்கு ப்ராக்டிக்கல் இருக்குன்னு சொல்லி ஒய்ஏக்கு ஃபைனலாக வரும். அதை வச்சு தான் உங்களுக்கு பேட்ச் 1 பேட்ச் 2 எல்லாமே பிரிப்பாங்க, ஓகேங்களா? நீங்கள் மூணு போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கிறோம், மூணுக்கும் ஒரே இன்டர்வியூ ஆனால் எல்லாமே ஒன்றா தான் சேமாக தான் நடக்கும், ஓகேங்களா? அது மாதிரி தான் இதெல்லாமே நடக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் தனித்தனி கட் ஆஃப் வரும், ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டில் கட் ஆஃப் குறையும் சான்ஸ் இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிக்டில் கட் ஆஃப் உயரும் சான்ஸ் இருக்குது. அது யாராலையுமே சொல்ல முடியாது, ஓகேங்களா? இந்த 1 or 2 டேஸில் கட் ஆஃப் வந்துடும். இதை பற்றி எந்த கவலையும் படாதீங்க. இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் கூப்பிடுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு போஸ்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் 3 பேருன்னு நோட்டிஃபிகேஷனில் போட்டு வைக்குது. 3 பேருக்கு மேலே மேக்ஸிமம் கூப்பிட சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதாவது 3 பேரெல்லாம் இருக்காது, ஓகேங்களா? இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ரொம்ப நாள் நிறையா பேர் முடிஞ்ச அளவுக்கு நான் செக் பண்ணதில் நிறைய பேர் பெஸ்ட்டு ஸ்கோரெல்லாம் எடுத்திருக்கிறீங்க, ஓகேங்களா? நீங்களாம் பெஸ்ட்டு ஸ்கோர் எடுத்தீங்க, ட்ரை பண்ணுங்கள். இன்டர்வியூ எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுங்க, ஓகேங்களா? எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் கரெக்டாக நேராக அவங்களோட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக தான் வரும், ஓகேங்களா? நல்லா நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கான போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேங்களா? அதை பற்றி எந்த ஒரு கவலையும் படாதீங்க, நல்லா பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நீ நெக்ஸ்ட்டு எவ்ரிடே ஒரு வீடியோ வரும், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் நம்ம பத்திரமா அப்லோட் பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சிருந்தோமோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் நம்மக்கிட்டே இருக்குன்னா அதையெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் இல்லாட்டினாலும் தயவு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போஸ்டிங் நம்ம நல்லா அச்சீவ் பண்ணி உள்ளே போகும்போது சர்டிஃபிகேட் இல்லாமல் மிஸ் ஆகி நிறைய பேர் சொல்கிறீங்க. எனக்கு என்னோட ஜிடி எக்ஸாமில் நிறைய கேண்டிடேட் அப்படி தான் போயிட்டாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஃபிசிக்கல் அளவுக்கு போயிட்டு சர்டிஃபிகேட் இல்லாமல் மிஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதாக கேர்லெஸ், அவங்களோட கேர்லெஸ்ன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க அந்த சர்டிஃபிகேட் ப்ராப்பராக எடுத்து வச்சிருந்தாங்கன்னா நேரம் அவங்களுக்கான போஸ்டிங் போயிருக்கலாம். இவ்வளோ நாள் உழைப்பு போட்டு படித்து எல்லாமே பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணுறதுங்க? அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சர்டிஃபிகேட் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் தேவையானதெல்லாம், ஓகேங்களா? ஏன்னா சர்டிஃபிகேட்னால நம்ம போஸ்டிங் போகக்கூடாது, ஓகேங்களா? நம்ம முயற்சி பண்ணிக்கிறோம். எல்லா ப்ராசஸ் நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். அதை வச்சிட்டோம்னா நமக்கான போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும்போது நம்ம போய்க்கலாம், ஓகேங்களா? ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் படிக்கிறீங்க. பார்ட் டைம் ஜாப் போய், அது இல்லாமல் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக நிறைய ஜாப் எல்லாருமே கஷ்டப்பட்டு டெய்லி நைட் 10 o'clock 11 o'clockலாம் வந்து அதில் ஓவர் கம்மிங் படித்து படிக்கிறீங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான உழைப்பு கண்டிப்பாக இந்த உலகம் கொடுக்கும், ஓகேங்களா? அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டீங்கன்னா ஃப்ரீ இன்டர்வியூக்கான மெசேஜ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில் நாங்கள் ஃப்ரீ இன்டர்வியூ ப்ராசஸ் உங்களுக்கு எடுக்கிறோம். 1 or 2 time நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்கன்னா கூட அடுத்த டைம் நீங்கள் அது ஃபர்கட் பண்ணி உங்களோட மிஸ்டேக்கெல்லாம் குறைச்சிக்கலாம், ஓகேங்களா? அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. எந்த டவுட் இருந்துச்சுனாலும் இந்த வீடியோ கீழே கேளுங்க.